Hi and hello, N G gold fish நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு போட்டுக்கு தேவையான வலையை எப்படி சரி பண்ணுறாங்க, ப்ளஸ்ஸு தேவையான வலையை எங்கே ரெடி பண்ணுவாங்க, எந்த மாதிரி ரெடி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து இந்த வலை ஃபிஷ் நெட்டை பற்றி தெரியாதவங்களுக்கு தான் ஓரளவு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த வலை பார்த்தீங்கன்னா புது வலை ரெடி பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் இருக்கும் ஒரு வலையோட நீளம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்து கொண்டு போயிட்டே இருக்கேன். ஏன் இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வலையும் புதுசு கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே வாட்ச் பண்ணிட்டே போனேன். பார்த்தீங்கன்னா அவங்க வலை ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் போகுது பாருங்க, உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் தாராளமாக இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன அதாவது ஹோல் உள்ளது. இந்த வலையை வந்து அவங்க ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வலையை கேட்கும்போது வந்து ஃபிஷ்ஷிங் இறாலு அப்படின்னாங்க. இறாலு பிடிக்கிற வலை அப்படின்னு. ஓ, இந்த ஆமாம், இறால் சின்னதாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி இறாலில் பிடிக்கிறது வலை. இந்த ஒரு பக்கம் ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா வந்து வலையை ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ரிப்பேர்னா பழுது பழுதுனா அவங்க வலையை சரி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்க்க பார்க்க ஒவ்வொரு அப்படியே இந்த சரௌண்ட் நாகப்பட்டினம் இது துறைமுகத்தில் எடுத்தது தான் இந்த வீடியோ. இந்த ஃபுல் சரௌண்டில் வந்து ஃபுல்லாக வந்து வலையை ரிப்பேர் பண்ணுற இடம் தான். கிட்டத்தட்ட ரிப்பேர் பண்ணுற இடம்னு சொல்கிறத விட அவங்க வந்து அவங்கவுங்க வலையை வந்து அவங்க வந்து ஃபுல்லாக வந்து சரி பார்த்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா தொழில் போகணும்ல, அதுக்காக கிளியர் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருக்குது வலை. அதான் நம்ம சாதாரண மீன் பிடிக்கிறதுக்கு சின்ன சின்ன கன்று பார்த்துருப்போம். இந்த மாதிரிலாம் பெரிய பெரிய, ஏன்னா இழுவை மாடி இழுவை மாடியில் உள்ள வலை இது. இந்த ஃபிஷிங் பார்த்தீங்கன்னா இழுவை மாடியில் உள்ளது, பெருசாக இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஃபுல் பேக்ரவுண்ட்லேயும் சரி அதுலேயும் சரி எல்லாம் வலை பின்னிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த நாகப்பட்டினம் சர்க்கிள் அந்த ஏரியாவிலேருந்து கிட்டத்தட்ட நானும் அப்படியே வாக் பண்ணிகிட்டே போகிறேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வலை ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. சின்ன கண்ணுடைய வலை, பெரிய கண்ணுடைய வலை, ஹோல் பார்த்தீங்கன்னா பெரிய வலை, சின்ன வலை, புது வலை, பழைய வலை, எல்லா இடம் பார்த்தீங்கன்னா அந்த சரௌண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்கே போயிட்டு எங்கேருந்து எங்கே வந்து இப்போ ரோட்டுக்கு வந்துட்டேன். இந்த ரோட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வலையை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் லேட்டாக அந்த லேட்டாக போனதுனால எல்லா வலையும் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக கவர் பண்ண முடியுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வலை ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்படியே இந்த சைடு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆ பாருங்கள், அந்த ஹார்பர் முனையில் கூட அந்த எப்படி சொல்கிறது போட்டு பக்கத்தில் கூட அவங்களுக்கு தேவையான வலையை வந்து ரெடி பண்ணிட்டு சுற்றி பாருங்கள். எங்கே இருந்து எங்கே வந்திருக்க பாருங்கள். ஃபுல்லாக பக்கத்தில் வந்து சர்வீஸ் பண்ணிட்டுருக்காங்க வலை, அவங்களுக்கு தேவையான வலையை. ஏன்னா போட்டு ரிப்பேர் பண்ணுறதுக்காக அந்த போர்டு அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த பகுதி பார்த்தீங்கன்னா அந்த இறால் சொன்னேனே, இறாலுக்கு தேவையான புது வலை ஃபுல்லாக அவங்க உட்காந்து ச ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வலை வந்து இறாலும் பிடிக்கும், ப்ளஸ் மீனும் பிடிக்கும். ஏன்னா சின்ன மீன் பிடிக்கும். இறால் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இறால், சின்ன சின்ன இறால், பெரிய இறால், எல்லா இறாலும் பிடிக்கும். பக்கத்தில் பார்த்தோமே அவங்க வந்து இந்த கீழே வெயிட்டு, அதை கயிறு கொடுத்து ஒரு வெயிட் அணைக்கிறாங்க. அந்த வெயிட் அணைக்கிறாங்கன்னா குண்டு அந்த வலை தண்ணிக்குள்ளே போகும்ல போட்டோம்னா, அதை மாதிரி அந்த பக்கத்தில் அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க புது வலையை வந்து அங்கங்கே ரெடி பண்ணிட்டு பார்த்தா அவங்களுக்கே தெரியுது அழகாக இருக்குது. நல்லா களைச்சி போட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக வேலை பார்க்குறாங்க. இந்த வலையை பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட எல்லா போட்டும் யூஸ் பண்ணுவாங்க. எல்லா போட்டும் fishing boat மடி அடிக்கிறாங்கல்ல, அவங்க ஃபுல்லாக அந்த ஃபிஷிங் net எல்லா வலையும் வந்து வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு தொழிலுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு டைமுக்கு ஒவ்வொன்றும் பயன்படுத்துவாங்க. ஏன்னா மீனுக்கு ஒரு வலை, இறாலுக்கு ஒரு வலை, நண்டுக்கு ஒரு வலைன்ற மாதிரி கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் இருக்குது. செய்யும் பாருங்கள், இந்த சரௌண்ட் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக வலை ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா ரிப்பேர் பார்த்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட அப்படி சொல்லலாம், ரிப்பேர் பார்த்துட்ருக்காங்க, பழுது பார்க்குறாங்க. அந்த வீடியோ வந்து ஏன்னா ஃபிஷிங் net எல்லா இடத்துலையும் புதுசு புதுசாக வாங்கி போட்டு அவங்க.